இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
வணக்கம். மற்றொரு உண்மை அரசு நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். ஒரு நண்பர் பகுதியாக சொன்னார், சுமந்திரன் நம்பியராக மாறி அரியநேந்திரனை எம்ஜிஆர் ஆக்கிவிட்டார். இனி நடக்கப் போவது எம்ஜிஆருக்கும் நம்பியாருக்கும் இடையிலான சண்டை. தமிழ் கூட்டு உளவியல் என்பது கதாநாயகன் வில்லன் என்ற துருவ நிலைப்பட்ட மோதலை ரசிப்பது. நமது புராணங்களிலிருந்து திரைப்படங்கள் வரையிலும் அப்படித்தான் காணப்படுகின்றன. இந்த நிலையில் தமிழ் அரசு கட்சியை தமிழ் கூட்டு உணர்வுக்கு மாறாக சஜித்தை நோக்கி திரும்பியிருப்பதனால் சுமந்திரன் இப்பொழுது வில்லனாக காட்டப்படுவார். அவர் வில்லனாகவும் அரியநேந்திரன் கதாநாயகனாகவும் காட்சிப்படுத்தப்படும் பொழுது அங்கே ஒரு திரைப்படமோடும் அது தமிழ் பொது உளவியலை கவரும். இனி தமிழ் பொது வேட்பாளருக்கான பிரச்சாரம் தன்பாட்டில் நடக்கும். கதாநாயகனுக்கும் வில்லனுக்கும் இடையிலான மோதல் அது அரியநேத்திரனை நோக்கி அதிகம் வாக்குகளை ஈர்க்கும் என்று. ஆனால் அரியநேத்திரனை ஒரு பொது வேட்பாளராக முன்னிறுத்திய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் மக்கள் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தெளிவாக சொல்லுகின்றார்கள், தமிழ் மக்களை திரட்டுவது அல்லது ஒரு பொது நிலைப்பாட்டின் கீழ் மக்களை ஒன்றிணைப்பது அல்லது தேசத்தை கட்டியெழுப்புவது என்பது ஒரு நபருக்கு எதிராகவோ ஒரு கட்சிக்கு எதிராகவோ செயற்படும் விடயம் அல்ல என்று. ஒரு நபருக்கு எதிராகவோ ஒரு கட்சிக்கு எதிராகவோ தேசத்தை கட்டியெழுப்ப முடியாது. தேசத்தை கட்டியெழுப்புவது என்பது ஆக்கப்பூர்வமானது, அது எதிர்மறையானது அல்ல. இந்த இடத்தில் வில்லர்களை முன்வைத்து அவர்களுக்கு எதிராக ஒரு மக்கள் கூட்டத்தை கட்டமைப்பது நிரந்தரமானது அல்ல, சரியானதும் அல்ல என்பது தமிழ் மக்கள் பொதுச்சபைக்குள் அங்கம் வகிக்கும் கருத்துருவாக்கிகளின் நிலைப்பாடாகும். ஆனால் தேர்தல் களத்தில் அந்த நிலைப்பாட்டிற்கு மாறாக கதாநாயகன் வில்லன் என்று துருவ நிலைப்பாட்டை தொடங்கிவிட்டு, அதாவது தமிழ் பொது உளவியலின் பொதுவான வாய்ப்பாட்டுக்குள் அது விழத் தொடங்கிவிட்டது. இதனால் அரியநேத்திரனை நோக்கி குவியும் வாக்குகளின் தொகை அதிகரிக்கலாம். தமிழரசு கட்சியில் உள்ள சுமந்திரன் அணியின் இந்த முடிவு ஓரளவுக்கு எதிர்க்க எதிர்பார்க்கப்பட்டது.
இதில் புதிதொன்றுமில்லை. ஏற்கனவே கட்சியின் இரண்டு மாவட்ட கிளைகளின் பொது வேட்பாளருக்கு ஆதரவான நிலைப்பாட்டை உறுதியாக எடுத்திருந்ததின் பின்னணியில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு சஜித்தை ஆதரிக்கும் முடிவை எடுத்திருக்கு. கட்சியின் மூத்த உறுப்பினராகிய சிவஞானம் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. சஜித்தை ஆதரிப்பது மக்களுடைய கூட்டுணர்வு எதிரானது என்பது அவருக்கு தெரிவாக அவருக்கு தெரிகிறது, அந்த கட்சி தொண்டர்களுக்கும் தெரிகிறது. கடந்த வார நிகழ்ச்சியில் நாம் குறிப்பிட்டது போல அரசியலை கணிதமாக விஞ்ஞானமாக அணுகும் யாருக்கும் அது தெளிவாக தெரியும். சஜித்திடம் பதிமூன்றை தவிர வேறு எதுவும் இல்லை. சமஷ்டி கட்சி ஆதரவாளர்கள் பதிமூன்றாவது திருத்தத்தை ஒரு வாக்குறுதியாக ஏற்றுக்கொள்ள தயாரா? பதிமூன்று ஒரு புதிய தீர்வல்ல, ஏற்கனவே ஜாப்பில் இருப்பது. அப்படி பார்த்தால் ஜாப்பை நிறைவேற்றுவதுதான் என்று கூறும் ஒரு வேட்பாளருக்கு தமிழ் மக்களை வாக்களிக்குமாறு தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி கேட்கிறதா? அதை இன்னும் கூர்மையாக சொன்னால் ஒரு நாட்டின் அதி உயர் சட்ட ஆவணமாகிய ஜாப்பை நிறைவேற்றுவதுதான் அந்த நாட்டின் தலைவருடையதும் அரசாங்கத்தினுடனும் பொறுப்பாகும். இலங்கை நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி முறைமையை கொண்டது. கடந்த மூன்று தசாப்தங்களுக்கு மேலாக எட்டு நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதிகள் பதவியில் இருக்கிறார்கள். இவர்களில் யாருமே ஜாப்பில் இருக்கும் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்தவில்லை என்பது எதை காட்டுகிறது? நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதிகள் இலங்கை தீவின் ஜாப்பை மீறி ஆட்சி செய்கின்றார்கள் என்பதை காட்டுகிறது. கடந்த நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக ஜாப்பை மீறும் ஒரு பாரம்பரியத்தை கொண்ட ஒரு நாட்டில் இப்பொழுது ஒரு தலைவர் ஜாப்பை நடைமுறைப்படுத்துவேன் என்று கூறுகிறாராம். அவருக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க வேண்டுமா? சுமந்திரன் அணியின் இந்த முடிவு தமிழரசு கட்சிக்குள் மேலும் பிளவுகளை அதிகப்படுத்துமா? பொது வேட்பாளர் விடயம் தமிழரசு கட்சிக்குள் ஏற்கனவே காணப்படும் தலைமைத்துவ போட்டியை மேலும் ஆழப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன. தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவான அலையொன்று எழத் தொடங்கியிருக்கும் ஒரு பின்னணியில் சுமந்திரன் அணியின் முடிவு வந்திருக்கின்றது. இலங்கை போன்ற நாடுகளில் தேர்தலுக்கு முதல் வாரம் அல்லது சில நாட்களுக்கு முன்னர் தான் வாக்களிப்பு அலை தோன்றும். தமிழ் தேசிய அரசியலுக்குள்ளும் இது பொருந்தும். தமிழ் நடுத்தர வர்க்கத்தில் ஆங்கிலம் தெரிந்த ஒரு பகுதியினர் ரணில் மீது ஆர்வமாக காணப்படுகிறார்கள். மாற்றத்தை விரும்பும் புரிதொரு பிரிவினர் அனுர மீதும் ஆர்வமாக காணப்படுகிறார்கள். இப்பொழுது தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணியானது சஜித்தை ஆதரிக்குமாறு கேட்டிருக்கிறது. அதனால் தமிழ் வாக்காளர்கள் நான்கு முனைகளில் சிதறடிக்கப்படுகிறார்களா? அவ்வாறு தமிழ் வாக்காளர்கள் சிதறடிக்கப்படக்கூடாது என்று முடிவெடுத்துதான் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார். தமிழ் மக்களை கோர்த்து கட்டுவது, கூட்டி கட்டுவதுதான் என்று பொது ம பொது வேட்பாளரை ஆதரிக்கும் தரப்பு தொடர்ச்சியாக கூறி வருது. ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதற்கான முதன்மை காரணம் தமிழ் மக்களை ஒன்றிணைப்பது, தமிழ் கட்சிகளை ஒன்றிணைப்பது, தமிழ் கூட்டு உளவியலை பலப்படுத்துவது என்று அவர்கள் கூறி வருகிறார்கள். அதாவது அவர்கள் தமிழ் வாக்காளரை திரட்ட முயற்சிக்கிறார்கள். இருப்பினும் சுமந்திரன் அவருடைய அணியும் தமிழ் வாக்காளரை சிதறடிக்கலாம் என்று நம்புகிறார்கள். உள்ளதில் பெரிய கட்சி என்ற அடிப்படையில் தாங்கள் எடுத்த முடிவை தமிழ் மக்கள் ஆதரிப்பாளர்கள் என்று அவர்கள் கூடும். ஆனால் தமிழ் மக்கள் கூட்டுணர்வோடு முடிவெடுத்த தருணங்களில் கட்சியையோ சின்னத்தையோ தலைவர்களையோ பொருட்படுத்தவில்லை என்பதற்கு கடந்த நூற்றாண்டு முழுவதும் உதாரணங்கள் உள்ளன. கடந்த நூற்றாண்டில் ஜி ஜி பொன்னம்பலம் மகாதேவையை தோற்கடித்தார். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி தோற்கடித்தவர் ராமநாதன் குடும்பத்தில் வாய் வந்த உயர்குழாமைச் சேர்ந்த மகாதேவியை ஜிஜி தோற்கடித்தார். செல்வநாயகம் ஜிஜியை லட்சியத்தின் பெயரால் தோற்கடித்தார். அதன்பின் தமிழ் ஐக்கியத்தின் பெயரால் கொள்கைக்காக தமிழர் விடுதலை கூட்டணியின் உதய சூரியன் சின்னத்துக்கு தமிழ் மக்கள் வாக்களை அள்ளி கொடுத்தார்கள். அதன்பின் இந்திய அமைதி காக்கும் படை நாட்டில் நிலை கொண்டிருந்த காலகட்டத்தில் நடந்த பொது தேர்தலில் முன்பின் அறிமுகம் இல்லாத சுயேட்சை சின்னத்துக்கு தமிழ் மக்கள் வாக்களித்தார்கள். உதயசூரியனை பின்னுக்கு தள்ளிட்டார்கள். வேட்பாளர்களின் முகமே தெரியாத ஒரு போர் சூழலில் தமிழ் மக்கள் ஒன்று திரண்டு வெளிச்ச வீட்டுக்கு சின்ன அதாவது வெளிச்ச வீட்டு சின்னத்துக்கு வந்து வாக்களித்தார்கள். பதிமூன்று ஆசனங்களை ஈரோஸ் இயக்கத்துக்கு கொடுத்தார்கள். தேர்தலில் ஈரோஸ் இயக்கத்தின் பிரமுகராகிய பராவை இந்திய அமைதி காக்கும் படை வந்து கைது செய்து முகாமில் அடைத்து வைத்திருந்தது. தேர்தலின் முடிவுகள் வெளிவந்த பொழுது கைதியாக இருந்த பராவை நீங்கள் எப்பொழுது எம்பி ஆக்கிட்டீர்கள் என்று வெளியே போகலாம் என்று சொல்லி அவர் அனுப்பி வைக்கப்பட்டார். அந்த தேர்தலுக்கு பின் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உதயமாக்கிய பொழுது உதயசூரியன் சின்னத்தை தமிழ் மக்கள் தோற்கடித்தார்கள். உதயசூரியன் சின்னமானது ஒரு காலம் வெற்றியின் சின்னமாக இருந்தது, ஐக்கியத்தின் சின்னமாக இருந்தது. அப்படிப்பட்ட உதயசூரியன் சின்னத்தை தோற்கடித்த மக்கள் கூட்டம் முகம் தெரியாத வேட்பாளருக்கு வாக்களித்து சுயாட்சியை வெல்ல வைத்த ஒரு மக்கள் கூட்டம் கூட்டுணர்வோடு முடிவெடுக்கும் பொழுது சின்னமும் கட்சியும் ஒரு பொருட்டல்ல என்றொரு விடயம் இதுதான் உண்மையான நிதர்சனமாகவும் காணப்படுகின்றது. ஆகவே ஜனாதிபதி தேர்தலில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது. மற்றும் ஒரு உண்மை நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.